வணக்கம் நண்பர்களே, முக்கியமான டாபிக்கை இந்த பதிவில் பார்க்க போறோம். நேற்று பாரத பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் ஆதம்பூர் விமான தளத்துக்கு போயிருந்தாரு. அதை கவனிச்சிருப்பீங்க. தரமான கூஸ் பம்ப்ஸுங்க. பாகிஸ்தான்காரன் ஆதம்பூர் விமான தளத்தை நாங்கள் தாக்கணும், தாக்கி அழிச்சோம், அந்த விமான தளத்தில் இருக்கக்கூடிய எஸ் ஃபோர் ஹண்ட்ரடு ரஃபேல் விமானங்களை தாக்கி அழிச்சோம் அப்படின்னு சொல்லிட்டு கதை விட்டுக்கு இருக்கானுங்க, புருடா விட்டுக்கு இருக்கானுங்க. நம்ம பாரத பிரதமர் அடுத்த நாள் என்ன பண்றாரு அப்படின்னா, எந்த விமானத்தளத்தை தாக்கி அழிச்சோம், அட்டாக் பண்ணோம் அப்படின்னு பொய் சொன்னானுங்களோ அந்த விமானத்தளத்துக்கு நேரடியாக பாரத பிரதமர் போறாரு. போய் சொல்றாரு மறைமுகமாக, பார்த்துக்கோங்க இவனுங்க ஒன்றும் கிழிக்கவே இல்லை, ஆதம்பூர் விமானத்தளத்துல தான் நான் இருக்கேன் அப்படிங்கிறத உலகத்துக்கு உணர்த்துறாரு பிரைம் மினிஸ்டர் மோடி. அது மட்டும் இல்லாம பாரத பிரதமர் பேசும்போது எந்த எஸ் ஃபோர் ஹண்ட்ரடு ரஃபேலை தாக்கி அழிச்சோம் அப்படின்னு சொன்னானுங்களோ அதை பேக் டிராப்ல வச்சிருக்காங்க. எஸ் ஃபோர் ஹண்ட்ரடு பின்னாடி இருக்கு, ரஃபேல்லாம் பின்னாடி இருக்கு. நேற்று தரமான சம்பவம் பண்ணிவிட்டாரு மனுஷன். இது முதல் டாபிக். ரெண்டாவது டாபிக் என்ன பார்க்க போறோம் அப்படின்னா, பகல்காம்ல கொடூர தீவிரவாத தாக்குதல் நடத்தப்பட்டுச்சு பார்த்தீங்களா? அதுக்கு அடுத்த நாள் பார்டர் செக்யூரிட்டி ஃபோர்ஸ் பிஎஸ்எஃப் வீரர் ஒருத்தர், அவருடைய பேர் என்னன்னா பூர்ணம் குமார் ஷா, அவர் எல்லை தாண்டி போயிட்டாரு அப்படின்னு சொல்லிட்டு பாகிஸ்தான் ராணுவம் என்ன பண்ணானுங்கன்னா அவரை அரெஸ்ட் பண்ணிட்டானுங்க. லாஸ்ட் இருபது நாளா பாகிஸ்தானுடைய கஸ்டடியில தான் நம்மளுடைய பிஎஸ்எஃப் வீரர் இருந்திருக்காரு. இந்தியா பலமுறை பேச்சுவார்த்தைக்கு கூப்பிட்டுச்சு, ஆனா பாகிஸ்தான் ராணுவம் பேச்சுவார்த்தைக்கு வரவே இல்லை. இவனுங்க இவனுங்க கிட்ட பேசினா ஆகாது அப்படின்னு சொல்லிட்டு இந்தியா இறங்கி அடிக்க ஆரம்பிச்சாங்க. கிரானா மலைப்பகுதியில் இருக்கக்கூடிய அணு ஆயுத கிடங்கின் மீதெல்லாம் தாக்குதல் நடத்திருக்காங்க நம்ம இந்தியா. அதுல கதறி போய் கெஞ்ச ஆரம்பிச்சிட்டானுங்க இந்தியா கிட்ட. ஐயோ, இந்த புலிகேசி படத்துல அப்படியே காலில் விழுவார்ல வடிவேலு, அது மாதிரி காலில் விழுந்துட்டாங்க பாகிஸ்தான். ஸோ இப்போ என்ன நடந்திருக்கு அப்படின்னா, இருபது நாளாக பாகிஸ்தானுடைய கஸ்டடியில இருந்த பூர்ணம் குமார் ஷா அப்படிங்கிற நம்ம இந்திய ராணுவ வீரர் இந்தியா கிட்டே ஒப்படைக்கப்பட்டிருக்காரு அப்படிங்கிற அப்டேட் கிடைச்சிருக்கு. அட்டாரி வாகா எல்லை வழியாக நம்மளுடைய ராணுவ வீரரை ஒப்படைத்தது பாகிஸ்தான். ஏன்னா அவங்களுக்கு தெரியும் இந்திய ராணுவ மீ ராணுவ வீரர் மீது கை வச்சா என்ன நடக்கும் அப்படிங்கிறது. டெஃபினட்டா ஷெபாஸ் ஷெரீப்ல இருந்து ஆரம்பிச்சு பாகிஸ்தானுடைய ராணுவ தளபதி ஆசிம் முனீர் வரைக்கும் எல்லாத்துக்கும் தெரியும். அபிநந்தனை ரிலீஸ் பண்ணாங்களே, அபிநந்தனை ரிலீஸ் பண்ணல பண்ணலைன்னா என்ன நடக்கும் அப்படிங்கிறது அப்போ வந்து பாகிஸ்தானுக்கு தெரிஞ்சிச்சு. அதே தான் இப்பையும். அதனால தான் இந்திய ராணுவ வீரர் மீது ஒரு சின்ன காயம் இல்லாமல் அவரை வந்து ஒப்படைச்சிருக்காங்க. எல்லாம் மோடியுடைய மேஜிக்கு. இது ரெண்டாவது டாபிக். மூணாவது டாபிக் என்ன பார்க்க போறோம் அப்படின்னா, சிக்கலில் சீமான் அப்படிங்கிறது மூணாவது டாபிக். இந்தியா பாகிஸ்தான் இந்த மோதல் நடந்த சூழல்ல இந்தியா என்ன பண்ணாங்க, சிந்து நதிநீர் பங்கீடு ஒப்பந்தத்தை ரத்து பண்ணாங்க. அது தப்பு, தண்ணியெல்லாம் வந்து எப்படி தடுக்கலாம், போகக்கூடிய நதிநீரெல்லாம் எப்படி தடுக்கலாம், அங்கே பாகிஸ்தான்லேயும் அப்பாவி பொதுமக்கள் இருப்பாங்க அப்படின்னு பாடம் எடுத்துக்கிருந்தார் சீமானு. சீமானுக்கு கடுமையான கண்டனங்கள் பதிவு செய்யப்பட்டுச்சு. இப்போ அடுத்த பஞ்சாயத்து என்ன அப்படின்னா, நம்மளுடைய பார்டர் செக்யூரிட்டி ஃபோர்ஸ் ராணுவ வீரர் பத்திரமாக நாடு திரும்பி இருக்கார் பார்த்தீங்களா? அவர் நாடு திரும்புவதற்கு முன்பாக பாகிஸ்தான் மீடியால யாசின் மாலிக் இருக்கான் பார்த்தீங்களா, அவனுடைய ஒய்ஃபு யாசின் மாலிக்குடைய ஒய்ஃப். யாசின் மாலிக் யாரு? இப்போ நம்ம இந்திய சிறையில் இருக்கான். பயங்கரவாதிகளுக்கு சப்போர்ட் பண்ணது, பயங்கரவாதிகளோடு ரொம்ப தொடர்புல இருந்தது, காஷ்மீரில் பிரிவினைவாதத்தை ரொம்ப கொழுந்து விட்டு எரிய வச்சது, இந்த குற்றச்சாட்டுகளின் அடிப்படையில் தீவிரவாதிகளுக்கு நிதி உதவி வழங்குறது, இந்த குற்றச்சாட்டுகளின் அடிப்படையில் யாசின் மாலிக்கு இப்ப சிறையில் இருக்கான், இந்திய சிறையில். யாசின் மாலிக்குடைய ஒய்ஃபு பாகிஸ்தான் மீடியால ஒரு பாகிஸ்தான் கவர்மெண்ட்டுக்கு ஒரு டிமாண்டை முன்வைக்கிறாங்க. இந்திய ராணுவ வீரர் நம்ம கிட்ட பிடிபட்டிருக்காருல்ல, அவரை கொடுக்கணும் அப்படின்னா உங்க நாட்டு சிறையில் இருக்கக்கூடிய யாசின் மாலிக்கை எங்ககிட்ட அனுப்பணும், எக்ஸ்சேஞ்ச் பண்ணணும், அப்பதான் பிஎஸ்எஃப் வீரரை அனுப்புவோம் அப்படின்னு சொல்லணும் அப்படின்னு பாகிஸ்தான் மீடியால யாசின் மாலிக்குடைய ஒய்ஃப் உட்காந்து பேட்டி கொடுத்துட்டு இருக்கு. அப்ப யாசின் மாலிக்கு எக்ஸ்சேஞ்ச் பண்ணணும் அப்படின்னு பாகிஸ்தான் சொல்லிக்கிருக்கு. அப்ப யாசின் மாலிக்கு எவ்வளவு ஒரு மோசமான ஆளா இருப்பாரு. இந்த யாசின் மாலிக்கை ரெண்டாயிரத்தி பதிமூணுல கடலூர்ல நடந்த நாம் தமிழர் கட்சி பொதுக்கூட்டத்துக்கு கூட்டிட்டு வந்தாரு சீமானு. அந்த புகைப்படங்கள் இப்ப வைரலா ஷேர் ஆகுது. பாஜகவினர் ஷேர் பண்ணி இந்த பகல்காம் டெரர் அட்டாக்ல இந்தியாவுடைய உளவுத்துறையுடைய தோல்வி, தேச பாதுகாப்பு என்ன இவ்வளவு கேள்விக்குறியா இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு ஒரு அறிக்கை வெளியிட்டாரு சீமானு. யார் யாரெல்லாம் தேச பாதுகாப்பை பத்தி பேசணும்னு விவஸ்தை இல்லாம போயிருச்சு. யாசின் மாலிக்க பொதுக்கூட்டத்துக்கு கூட்டிட்டு வந்த சீமானு தேச பாதுகாப்பு குறித்து பாடம் எடுக்கிறாருப்பா அப்படின்னு பாஜக கிண்டல் வந்து பண்ணாங்க. இப்ப அந்த யாசின் மாலிக் பங்கேற்ற அந்த நிகழ்ச்சி புகைப்படங்கள் சோசியல் மீடியால பாஜக வெளியிட்டு நாம் தமிழர் கட்சிக்கு பெரிய செக்கா வச்சுட்டு இருக்காங்க. யாசின் மாலிக்குடைய இன்னொரு புகைப்படத்தை பாருங்க. ஹபீஸ் சையது அப்படிங்கிறவன் இருக்கான்ல, இவன் யாரு? எல்இடி உடைய தலைவன், லஷ்கர் இ தொய்பா தீவிரவாத அமைப்பு இருக்குல்ல, அதனுடைய தலைவன் ஹபீஸ் சையது. அப்சல் குருவுக்கு தூக்கு தண்டனை விதிக்கப்பட்டதற்கு எதிர்ப்பு தெரிவித்து பாகிஸ்தான் இஸ்லாமாபாத்ல யாசின் மாலிக்கு உண்ணாவிரதம் இருக்கிறான். அப்சல் குருவுக்கு மரண தண்டனை கொடுக்கக்கூடாது அப்படின்னு இஸ்லாமாபாத்ல என்ன பண்றான்? உண்ணாவிரத போராட்டம் இருக்கிறான் யாசின் மாலிக்கு. அப்ப யாசின் மாலிக்கோடு பங்கு பெற்றது ஹபீஸ் சையது, சர்வதேச பயங்கரவாதி. ஸோ எவ்வளோ பெரிய தீவிரவாத குழுக்களோடு தீவிரவாத குழுவுடைய தலைவனோடு யாசின் மாலிக்கு தொடர்பு இருக்கு. அந்த யாசின் மாலிக்கை கடலூருக்கு கூட்டிட்டு வந்து மீட்டிங் போட வச்சியனே, என்னன்னே இது அப்படின்னு சொல்லிட்டு பாஜகவினர் இப்ப நாம் தமிழர் கட்சியை கலாய்ச்சிக்கு இருக்காங்க. இப்ப இதெல்லாம் ஒரு பெரிய பேசு பொருளா வந்து மாறி இருக்கு. இந்த டாபிக்கை பத்தி இன்னொரு விஷயம் சொல்ல மறந்துட்டேன். கடும் சிக்கலில் இந்தி கூட்டணி அப்படிங்கிறதையும் சொல்ல மறந்துட்டேன். இந்தி கூட்டணி என்ன பண்ணியிருக்காங்கன்னா, இந்த சிந்து நதிநீர் பங்கீடு ஒப்பந்தம் இருக்கு பார்த்தீங்களா, அதை இந்திய அரசாங்கம் நிறுத்தி வச்சாங்களே, பேன் பண்ணாங்களே. அதை எதுக்காக பேன் பண்ணீங்க? சிந்து நதியிலிருந்து பாகிஸ்தானுக்கு தண்ணீரை வந்து திறந்து விடணும் அப்படின்னு வெஸ்ட் பெங்கால்ல கம்யூனிஸ்ட் கட்சி போராட்டம் நடத்தியிருக்காங்க. எதுக்காக கம்யூனிஸ்ட் கட்சி வெஸ்ட் பெங்கால்ல ஒரு காலகட்டத்தில் ஆளுங்கட்சியாக இருந்தது கம்யூனிஸ்ட். இப்பெல்லாம் பார்த்தீங்கன்னா கட்டை எறும்பு கழுதை தேஞ்சு கட்டெரும்பாச்சு அப்படின்னு சொல்லுவாங்கல்ல, இது கட்டெரும்பு தேய்ச்சி இன்னொரு ரொம்ப மினி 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 சைஸ் கட்டெரும்பா மாறிடுச்சு கம்யூனிஸ்ட் பார்ட்டி. ஏன்னா இது மாதிரியான பேச்சுக்கள் காரணமாக தான், இது மாதிரியான போராட்டங்கள் காரணமாக தான்.
இது ஒரு பெரிய டிபேட்டாக மாறி இருக்கு. இந்த டாப்பிக்கை பற்றி உங்களுடைய பார்வைகளை மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. தொடர்ந்து கனெக்ட்ல இருங்க. அடுத்தடுத்து நிறைய பதிவுகளை பார்க்கலாம். நன்றி, ஜெய் ஹிந்த்.